Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, எண்ணிய காரியங்கள் நன்மையானதாகவே முடியும், இப்படி ஜெபித்து பார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம ரொம்ப நாள் ஆசைப்படுவோம். அப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம எண்ணின காரியம் நடந்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நம்ம எண்ணின காரியங்கள் நன்மையானதாக நடந்தால் அதை விட பெரிய சந்தோஷம் இல்லைன்னே சொல்லலாம். அப்போ நம்ம எண்ணின காரியங்கள் நன்மையானதாகவே நடக்கணும்னா அந்த காரியங்களை யார் நமக்கு நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காமல் வெகு காலமாக தாமதம் ஆயிட்டிருக்கா, அந்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கீங்களா? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணின காரியங்கள், நீங்கள் எண்ணின அந்த செயல் நல்லதாகவே ஆசீர்வாதம் நிறைஞ்சதாகவே நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, நம்ம கர்த்தர் என்னென்ன காரியங்கள், நம்ம ஒரு காரியங்களை நம்ம மனசில் நினச்சிட்டாலே அது என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு உடனே தெரியும். அப்படி என்னென்ன காரியங்கள் நமக்கு நடக்கணும்னா நம்ம ஆண்டவர் சமூகத்தில் இப்படி ஜெபிக்கணும். இப்போ நம்ம பைபிளில்
நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். பாருங்க, நம்ம செய்கைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட ஒப்புவிக்கும் போது அவர் நம்ம யோசனைகளை கண்டிப்பாக உறுதிப்படுத்துவார். மனிதன் யோசனை போடுவான், ஆனால் அதை உறுதிப்படுத்தி அதை செய்து முடிக்க சில டைம் முடியாத காரியங்களாக இருக்குது. ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. ஆண்டவர்கிட்ட நம்ம செய்கைகளை ஒப்புவிக்கும் போது அந்த யோசனையை உறுதிப்படும் அளவுக்கு அந்த காரியங்களை செய்து முடித்து நல்ல ஒரு முடிவை தர அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. பிரியமானவர்களே,
நம்ம வாழ்க்கையில் நம்ம எண்ணின காரியங்கள் நடக்கணும், அதுவும் நன்மையானதாகவே நடக்கணும், அழகாக நிவர்த்தியாக முடியணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவது உண்டு. அந்த எண்ணின காரியங்கள் நல்ல முறையில் நடக்கணும்னா முதல்ல ஆண்டவர்கிட்ட அதை நம்ம தெரிவிக்கணும், ஒப்படைக்கணும்.
நம்ம நின்னது நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவருக்கு தெரியாமல் ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்க தெரியாமல் இருக்காது. நம்ம மனசில் ஒன்று யோசித்த உடனே ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் அதை ஒப்படைக்காமல் நம்ம இருதயம் போன போக்கில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம எண்ணின காரியங்கள் ஆண்டவர் சித்தத்தின்படி நடக்காது, நடக்க வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து எண்ணின காரியங்கள் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ண தப்பு என்ன தெரியுமா? அவங்க ஜெபிக்க மாட்டாங்க. எங்கே போவாங்க? ஊழியக்காரங்க கிட்ட ஓடி போவாங்க. இந்தந்த பாஸ்டர் ஜெபிச்சா நான் நினைச்சது நடக்கும், என் காரியங்கள் வாய்க்கும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல. நம்ம ஜெபிக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா நம்மளும் ஜெபிக்கணும், நம்ம தெரியப்படுத்தணும், ஆண்டவற்றை நம்ம அந்த காரியங்களை ஒப்படைக்கணும். அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். இல்லை நான் வந்து ஊழியக்காரங்க கிட்ட போய் சொல்லிட்டேன் என் காரியம் நிறைவேறும், ஆனால் நான் ஜெபிக்க மாட்டேன் அப்படி சொன்னால் கண்டிப்பாக அந்த காரியங்கள் நிறைவேறுமா? நிறைவேறாது. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் விரும்பினது உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் ஜெபிங்க. ஊழியக்காரங்கிட்ட சொல்கிற தப்பு கிடையாது, ஆனால் நீங்கள் ஜெபியுங்க. இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதியில் உங்கள் உடம்பு பயங்கரமாக வலிக்குது. அந்த வலி உங்களுக்கு தானே ரொம்ப தெரியும், ஊழியக்காரங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஃபீல், அந்த உணர்வு, அந்த வலியின் வேதனை அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப தெரியும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ என்னென்ன காரியம் நடக்கலை, அதனால் வரக்கூடிய மன கஷ்டங்கள் உங்களுக்கு தான் ரொம்ப தெரியும். அப்போ நீங்கள் தான் முதல்ல ஆண்டவர் சமூகத்தில் கேட்கணும், தெரியப்படுத்தணும். அதுக்கு பிறகு நீங்கள் ஊழியக்காரங்கிட்ட சொல்லலாம். அவங்க ப்ரேயர் பண்ணுறதுக்காக உள்ளவங்க தான், ஆனால் நீங்களும் ஜெபிக்கணும். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நாங்கள் ஜெபிச்சா அந்த ஜெபங்கள் கேட்கப்படுமா? கண்டிப்பாக. ஆண்டவர் வந்து பாரபட்சமற்ற தேவன், எல்லாருடைய ஜெபத்தையும் ஒரே மாதிரி தான் கேட்பாரு. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தையும் ஒரே மாதிரி தான் கேட்பாங்க, ஊழியக்காரங்க ஜெபிக்கிற ஜெபத்தையும் ஒரே மாதிரி தான் கேட்பாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எது வேணுமோ எது வேண்டாமோ, உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் முதல்ல ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் தெரியப்படுத்தும் போதே ஆண்டவர் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு. இப்போ பைபிளில் பார்த்தீங்கன்னா பாருங்க, பேதுரு ராத்திரி வேளையில் என்ன பண்ணுறாங்கன்னா மீன் பிடிக்க வலையை போடுறாரு. மீன் கிடைக்கல. ஆனால் ஆண்டவர் சொல்லுக்கு ஏற்ற அந்த சொல்லுக்கு செவிகளை சாய்த்து வலையை போடுறாரு, மீன் கிடைக்குது. பாருங்க, இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்கிறாரு பேதுரு. ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, எனக்கு வலையில மீன் மாட்டலை அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துறாரு. அதே போல குழந்தைக்காக அன்னாள் ஜெபிக்கிறாங்க. அன்னாள் எனக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் எனக்கு இருக்கு, நான் இதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எண்ணி இருக்கேன் அப்படிங்கிறத ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறாங்க. கண்டிப்பா ஆண்டவரும் அன்னாளின் ஜெபத்தை கேட்கிறாரு. இப்போ அதே போல நெகேமியா எருசலேமில் மதிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு, எண்ணுறாரு. அதை தேவனிடத்துல ஒப்படைக்கிறாரு. அவருக்கு ராஜா உதவி பண்றாங்க, மக்களும் உறுதுணையாக இருக்காங்க. அந்த மதில் அழகாக கட்டி முடிக்கப்பட்டது. பாருங்க, நெகேமியா யார்கிட்ட ஒப்படைக்கிறாங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நீங்க எண்ணி இருக்கீங்க, விரும்பி இருக்கீங்க, அந்த காரியங்கள் நல்ல முறையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. அப்போ முதல்ல உங்க விருப்பங்களை, உங்க எண்ணங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க எண்ணின காரியத்தை நல்ல முறையில நடத்தி ஆசீர்வதிப்பாரு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால ஐயா என்னுடைய வாழ்க்கையில நான் ஜெபிச்சா அற்புதம் நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்கிறாரு. அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறாரு. உங்க ஜெபத்துக்குரிய பதிலை தரக்கூடிய உண்மை உள்ள தேவனாக இருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க எண்ணின காரியங்கள்ல நல்ல முடிவாண்டவர் இன்றைய நாளில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. எண்ணின காரியங்கள் நல்ல முறையில் அப்பா, நல்ல ஒரு ஆசீர்வாதமான முடிவை எங்களுக்கு தராதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு ஜெபிக்கிற மக்களுக்கு அவங்க எண்ணின காரியங்களில் ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை அப்பா கிடைக்கப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி. எண்ணின காரியங்களில் நல்ல ஒரு முடிவை கொடுக்க போவதற்காக நன்றி அப்பா.
ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணின காரியத்தில் நல்ல ஒரு முடிவை தந்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.